இப்போ நீங்கள் ஒரு பழைய குடோனில் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா சூதாடிட்டு இருக்காப்புல. அது என்ன கேம்னா ஒத்தையா ரெட்டையா விளையாடுவாங்க. ரெண்டு காயினை சுண்டி விட்டா ரெண்டுமே தலையாவோ இல்லை ரெண்டும் பூவாவோ விழுந்தா அது ஒத்தை. ஒன்று தலை ஒன்று பூன்னு மாறி மாறி விழுந்தா அது ரெட்டை. இந்த ஒத்தையா ரெட்டையாக தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ தான் காயினை சுண்டி விடுவாப்புல. சுண்டி விட்டுட்டு பக்கத்தில் இருக்கவன்ட்ட ஒத்தையா ரெட்டைன்னு கேட்கும்போது அவன் ஒத்தம்மா. காயினிலேருந்து கையெடுத்து பார்த்தா ரெட்டை விழுந்திருக்கும். நம்ம ஹீரோ ஜெயிச்சிருவாப்புல. தோத்து போனவன் வந்துட்டு இல்லை நான் நம்ப மாட்டேன், நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க அப்படிமா. வேணா நீயே காயினை சுண்டி விடு அப்படின்ட்டு அவன்கிட்ட கொடுத்துருவாங்க. அவன் வாங்கி சுண்டி விட்டு ஒத்தையா ரெட்டையான்னு கேட்பான். நம்மளால ஒத்தம்பாப்புல. பார்த்தா கரெக்டாக ஒத்த விழுந்திருக்கும். திரும்பவும் நம்ம ஹீரோ தான் ஜெயிப்பாப்புல. சரி ஜெயிச்ச காசெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலாங்கும் போது தோற்று போனவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் காசெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுவாங்க. ரெண்டு கும்பலுக்கும் கை கலப்பாயிரும். சண்டை நடந்துட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல சூதாட்டம் நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு போலீஸ் அங்கே வந்துருவாங்க. உடனே ரெண்டு கும்பலெல்லாம் பிரிஞ்சுட்டு சண்டை கட்டிட்டு ஓடும் போது நம்ம ஹீரோ காசை லேசாக எடுத்துகிட்டு ஓடிடுவார். தோற்று போனவனோட கும்பல் வந்துட்டு போலீஸ் கிட்ட மாட்டிக்கும். இந்த சூதாட்ட கும்பலை பிடிக்க வந்த எஸ்ஐயோட பேர் வந்து